சரி, Okay okay.
உட்கார் உட்கார். என்னண்ணா?
நீ ஏன் சொன்னீங்க, நான் சேர் எடுத்து போய் அப்படி உட்கார்ந்தா நீ ஏஞ்சி உட்காந்துட்டேன்.
ஓ சரி சரி.
என்ன மேடம்?
ஓகே உட்கார். நான் நான் எடுக்கிறேன். உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காருங்க உட்காருங்க.
சரி எடுப்பாங்க, உட்காருங்க. எல்லாத்துக்கும் கோவப்பட வேண்டியது.
எல்லாத்துக்கும் கோவம்.
ஏய்,
ஆ
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. பூவாறு கடலில் சேரும் அந்த இடம்.
என்ன போட்டோ எடுக்கிற?
இங்கதான் தலையில நல்லா இருக்கு சொட்டையா
தலையில் எடுக்கிற என்ன? நீ போட்டோ எடுக்கிற என்ன எடுக்கிற?
போட்டோ. இப்போ போ
ஏன் மண்டி எடுக்கிற போட்டோ? என் பாஸ்போர்ட்டை தான் எடுக்க சொன்னேன்.
பாஸ்போர்ட் தானா?
ஆமாம்,
நீ பாஸ் ஆகணியா? நம்ம நம்ம எடுக்கலாம். நம்ம போட்டோ எடுக்கலாம்.
கொஞ்சம்
இதே மேக்கப் பண்ணிடுறேன்.
ஓகே பரவாயில்ல சார்.
பவுடர் மண்டையில் கொடு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா இருக்கு நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு. உட்காரு. நிறைய எனக்கு வேலை இருக்கு சார்.
நீங்கள் என்னங்க பண்ணீங்க?
நல்லா இருக்கா? சரி
நீங்கள் எதுக்கு உன்னை மாரி ஆள் என்ன எவனும் போட்டோ எடுக்க வர மாட்டான் கடைக்கு.
சரி ஓகே உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காரு.
சரி எடுங்க.
நல்லா கீழே கீழே உட்காந்து
ஐயோ,
என்னடா? ஏய், என்னடா?
சார் சார் நல்லா
ஏய்,
அப்படியே.
நான் போட்டோ எடுக்கண்ணா. ஆஃப் சைஸு
போட்டோ தான் போட்டோ கடை வச்சுக்கிறாங்க. அப்போ கேமராலாம் கேல்குலேட்டர் மாதிரி இல்லை.
இல்லை, off size, off size
off ஆஃபா off இங்கே இல்லைப்பா. ஃபுல்லு வேணா வாங்கிக்கிறியா?
எதிரில் இருக்குது கடை, கடை எதிரில் இருக்குது.
ஆஃபா இல்லை, டாஸ்மார்க் வெளில தான், அங்கே தான் ஆஃப் இருக்கு.
காசு கடை
இங்கே
இல்லைங்க, ஆஃப் சைஸ் போட்டோன்னா ஃபுல் ஆஃப் பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும்.
Off போட்டோவா?
photo Photo photo
photo off size பேங்க்குக்கு
photo சொல்லுங்க.
சொன்னாதானே தெரியும்.
ஆஃப்னா நான் நீங்க பாயிண்ட் ஷாப் வச்சு நடத்தினுக்கிறான்.
ஏய் அங்க எறா, அது உங்க போன் இருக்கும் பாரு, போட்டோ.
நான் ஆஃப் சைஸ் தான் எடுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் ஆஃப் ஃபுல்லுன்றீங்க, என்ன கடையா?
சரி உட்கார உட்கார. கஷ்டம் கஷ்டம் அது.
சரி வாங்க உட்காருங்க.
சரி, Okay okay.
உட்கார உட்கார. என்னண்ணா?
நீ ஏன் சொன்னீங்க, நான் சேர் எடுத்து போய் அப்படி உட்கார்ந்தா நீ ஏஞ்சி உட்காந்துட்டேன்.
ஓ சரி சரி.
என்ன மேடம்
என்னங்க
சேர் போட்டு உட்காந்து நீங்கள் உட்காரும் போது இழுத்து தள்ளுங்க
சார், நீங்க ஏஞ்சிக்க சொன்னீங்க, நான் சேர் எடுத்து போய் அங்க உட்கார்ந்தேன்னு ஏஞ்சிட்டேன். நீங்க ஏன் போய் உட்காந்தீங்க?
என்ன சார் அவங்க சேரோட வந்துட்டாங்க. நீங்க மாட்டாங்க போய் உட்காருங்க. நில்லுங்க. உட்கா உட்காருங்க.
ம்
சார் சேர் போடு சேர் போடு
சார்.
சேர் போட கீழே போடுற, அவர் மேல போட்டுருப்பாரு. சொன்ன
நீங்க தானே சார் போட சொன்னீங்க சேர.
சார், நீங்கள் ரெண்டு பேரும் விளையாட்டுக்கு என்னங்க சார்
நான் தான் சேரை போட்டு
வேலை என்ன வேலை
போட்டோ
விளையாட்டா இது.
செஞ்சுட்டு இருக்கிறேன், என்ன என்னை பத்தி விளையாடுறேன்னு கேக்குறாரு.
சார் சார் சேர் போடுங்க சேர் போடுங்க. உட்காருங்க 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 உட்காருங்க
கண்டவனுங்களாம் சேர் போடுறது தான் வேலை.
உட்காரலாங்களா?
உட்காருங்க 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 உட்காருங்க.
ஒரு
இல்லை இல்லை ஏந்து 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 ஏந்து. Okay okay. இல்லை இல்லை ஏந்து நல்லா உட்காந்து நல்லா இருக்க மாட்டீங்க.
என்ன சார்?
ஏன் மட்டும் நான் நல்லா இருக்கிறாரா?
ஏ அப்படியா?
எப்படி தான் அப்படிதான் இருக்கிறாரு.
சரி ஓகே ஓகே ஓகே. நில்லு. போட்டோ எடுக்கலாமா?
ம், என்ன கேமரால இருக்கீங்க, செல்லில் இருக்கிறீங்க
செல்லு கேமரா தான்.
அப்ப இது என்ன கேமரா தான்.
கேமரா தானே இது?
மேடம்?
நாங்களாம் இதுலதான் எடுப்போம்.
நாங்கள் போட்டோ எடுக்க வந்தோமா இல்லை நீங்கள் விளையாடுறதுக்கு காமெடி பண்ணுறது வந்தோமா?
நாம என்ன காமெடி பண்ண இதுல போட்டோ எடுக்கலாம் சார்.
ஏன் இதுல போட்டோ எடுக்க முடியாதா? நில்லுங்க.
அப்புறம் இந்த கேமரா எதுக்கு வச்சுக்கிறீங்க?
இது கேமரா சும்மா
நம்ம ஸ்டுடியோனா இப்போ கேமரா தானே இருப்பாங்க.
ஆ கேமராமேன் காட்டு தேவையில்லையா?
கேமரா காட்டுறதுக்காக கேமரா
அதனால
நீங்கள்
கழட்டவே மாட்டேன்.
பொம்மை இது வச்சிருக்கான்.
கேமரா காட்டினா நீங்கள் என்ன என்னை வச்சு நீங்க ஏங்க மேடம் பண்ணுறீங்க?
சரி சரி சரி, நீங்க உட்காருங்களேன்.
உன்ன வச்சு என்ன பண்ற? உன்ன வச்சு இந்த திருஷ்டா நான் இந்த படமா எடுக்கிறோம்.
நீங்க உட்காருங்க ஒரு நிமிஷம். உட்காருங்க சார். சார் உட்காருங்க, உட்காருங்க சார், உட்காருங்க.
உட்கார் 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 உட்கார். போட்டோ எடு.
ம் சரிங்க.
நல்லா இருக்கா? நான் அழகா இருக்கேன்.
மேடம் பாஸ்போர்ட் என்ன அடிக்கிறீங்களா அவர் அடிக்கிறீங்களா?
எடு எடு எடு. என்னதான் எடு?
ரெண்டு பேரும் தான் சார் எடுக்கிறேன். என்ன அப்படியே இருங்களேன், அப்படியே சரிங்களா?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் எடுக்கிறாங்க. எடுங்க. ஆ ஓகே ஓகே. எடுங்க எடுங்க எடுங்க. சரி சரி சரி.
ஆ ஆ லைட்டா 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 சார்
மேடம் செல்லை பிடிங்களா மேடம்?
ஐயோ ஐயோ ஐயோ.
போட்டோ இதுல தானே நாங்க போட்டோ எடுப்போம்.
நான் கேமரா பிடிங்களா?
சரி சரி, எங்க இருக்க பாரு. லைட்டா அழகா சிக்ஸ் இன்னும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆமா sir sir phone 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 phone
இங்கே கேமரா எடுத்தா நீங்கள் என்ன செல்லில் எடுத்துக்கிறீங்க?
ஏ செல்லுக்கு ஸ்டூடியோ இதாங்க. ஸ்டூடியோல
ஸ்டுடியோனா எதுக்கு செல்லு எடுக்கிறீங்க?
சரி சரி போன போன போன.
இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
ஓகே உட்காரு. நான் நான் எடுக்கிறேன். உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காருங்க உட்காருங்க.
சரி எடுப்பாங்க, உட்காருங்க. எல்லாத்துக்கும் கோவப்பட வேண்டியது.
எல்லாருக்கும் கோவம்.
ஏய்
ஆ
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இட.
என்ன போட்டோ எடுக்கிற?
எங்கதான் தலையில நல்லா இருக்கு சொட்டையா
தலையில் எடுக்கிற நான் நீ போட்டோ எடுக்கிற என்ன எடுக்கிற?
போட்டோ.
என்ன போட்டோ எடுக்கிற?
என்ன போட்டோ? நீ உன் போட்டோ தான் எடுக்கிற.
ஏய் நீ முதல்ல லென்ஸே ஓப்பன் பண்ணாம இருக்கிற.
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோன்னு சொன்னீங்க.
என்னை வச்சு வேலை
மண்டை கொண்டையும் அவரு நம்மள என்ன நினைப்பாரு?
சரி சரி சரி. இப்போ போ.
ஏன் மண்டி எடுக்கிற போட்டோ? என் பாஸ்போர்ட்டை தான் எடுக்க சொன்னேன்.
பாஸ்போர்ட் தான்.
ஆமாம்
நீ பாஸ் ஆகணியா?
பாஸ்போர்ட்லாம் இங்க எடுக்க மாட்டோம் நாங்க.
மேடம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
பாஸ்போர்ட் அது வேற ஆபீஸ், இது போட்டோ எடுக்கிற இடம்,
ஆ ஸ்டூடியோ.
இது ஸ்டுடியோ தானே? இது
ஆ ஸ்டூடியோ தான்.
ஸ்டுடியோ. பாஸ்போர்ட் கேக்குறீங்க என்ன வந்து?
ஸ்டுடியோ போட்டோக்கு வந்து ஆஃபு ஃபுல்லுன்றீங்க, இப்போ மண்டி எடுக்கணும்னு என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள்?
சரி இப்ப என்ன போட்டோ தானே, எதுக்கு
சரி சரி சரி. போட்டோ தான் எடுக்கிறோம்.
போட்டோ எடுக்கலாம்.
டென்ஷன் ஆன மூஞ்சி நல்லா இல்ல.
உங்கள் மூஞ்சி என்ன மேக்கப் பண்ணாமல் உள்ள நீங்கள் வந்தோடனே இங்கே
மேக்கப் பண்ணணுமா?
மேக்கப் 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 எத்தனை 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 சாருக்கு அந்த டச் பண்ண
உக்காருங்க. ஐயோ
எத்தனை வாட்டியா?
சீப்புல ஒரே இது முடி.
என்ன என்னோட மூடி தான்.
ம் உட்காருங்க சார்.
டேய் போட்டோ எடுக்க வந்த நான், நீ ஏன் தலை செய்கிற?
ஓ ஆ இப்ப நான் சார் போட்டோ எடுக்க போறோம். நானு
ஏன் போட்டோ எடுக்க வந்த
ஆ சார்
போட்டோ எடுக்க போறோம் நானு.
போட்டோ எடுக்க வந்த நான் தானே, அவன் ஏன் தலை செய்கிறான்?
ஆமா ஆமா. சரி அங்க எங்க சார் சீப்பு இருக்கு?
அப்புறம் போய் நான் ஏதாவது பிரச்சனை பண்ணுவேன், அடிச்சவன் நான்.
சார் எங்க ஏன்னா சீவர் கண்ணாடியில அதான் இதை பார்த்தோன்னே எனக்கு கண்ணாடி மாதிரி அதான் சீவர்.
சரி சரி சரி
ஏய் சீப்பு காசா?
ஆ
அப்போ நாங்கள் ஓ
காஸ்ட்லி காஸ்ட்லி காஸ்ட்லி.
காஸ்ட்லி காஸ்ட்லி.
இவன் போட்டோ எடுக்கிறான், என்ன நீங்கள் எதுனா பண்ணுறீங்க? நீங்கள்
சரி சரி உட்கார டச் பண்ணு
போட்டோ ஸ்டுடியோ போட்டோ தான் எடுக்கிறாங்க. வேற என்ன பண்ணுவாங்க?
போட்டோ ஸ்டுடியோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சார். டச் பண்றாங்க சார்.
டச்சப் பண்ணாலும் இருந்த வேலை. நீ
டச் டச்
ஆ ஆ உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
போட்டோ எடு முத, நான் பண்ணிக்கிறேன் கொடுங்க. நீங்கள் யாருங்க?
நீங்களா பண்ணா எங்க கேமரா எங்க கேமராக்குன்னு ஒரு இது
நீங்கள் நீங்கள் யாரு முத?
பண்ணா பண்ணா நீங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு போயிடுவோம்.
இருக்கு. ஆ
அதெல்லாம் வேணாம், நீ போ.
ஓசில வந்து இல்லையா?
இதெல்லாம் எவ்வளவு இதுவா நாங்க வாங்கி வச்சுக்கிறோம்.
நீங்கள் கேமரா வாங்குங்க.
இது எவ்வளவு தெரியுமா? இது எவ்வளவு தெரியுமா?
இந்த கேமரா வாங்க, வாங்க. இல்லை கேமரா புடிங்க உடச்சுவேன் நான்.
ஏ கேமரா எந்தியா?
ஆ உடைப்பீங்க நீங்க. ஆ சார் உட்காருங்க சார்.
கேமரா உடச்சுவேன் நான்.
போட்டோ தானே எடுக்க வந்தீங்க, பிரச்சனை பண்ண வந்தீங்களா?
ஆ டச் டச் பண்ணு.
நாங்கள் பண்ணிக்கிறோங்க,
என்ன கை நீங்க பண்ண நல்லா இருக்காது சார் அந்த கேமராக்கு.
ஏ நீ கேமரா நல்லா இருக்க, நாங்க தான் பண்ணுவான்.
நாங்கள் பண்ணிக்கிறோங்க.
நாங்க பண்ண நீங்க பண்ண யாருமே இங்க என்ன இருக்குது
பவுடர்
அதெல்லாம் வேணாம்.
பண்றதுக்கு?
பவுடர் கொட்டி விடு மூஞ்சில.
ஆ சரி. இவரு ஏன் கோஆபரேட்டே பண்ண
என்னங்க அது?
என்ன சார் ஏந்திருக்கிறீங்க?
மாட்டாரு? ஆ
பவுடர் யாரு கல்யாணம்?
என்ன நல்லா இருக்கீங்களா? மேடம் லேடிஸ் ஆகுதான்னு பார்க்குறேன்
என்ன சார் லேடிஸா இருந்தா
ஐயோ
சார்.
என்னத்த பாக்குறீங்க?
நான் லேடிஸ் ஆகிறேன்னா நான் முன்னா தான்
லேடிஸா இருக்கணும் பாக்குறீங்க.
ஏன் என்ன கேக்கு இதோ பாருங்க, அவங்க
லேடிஸ் ஆகிறேன்னு பார்க்குறேன். இல்லை நான்
என்ன பண்ணுவீங்க?
அவங்க உங்ககிட்ட பிரச்சனை வர நீ அவங்க
எனக்கு போடுறீங்களா?
அவங்களுக்கு பிரச்சனை என் மண்டியில் இருக்க போட கூடிய மூஞ்சில் தான் நான் போடுவேன்.
வேற எதுல கொட்டணும்? என்ன அங்க அங்க மூஞ்சிக்கு தானே சார் வரும்.
நான் அடிச்சுக்க போகிறேன்.
என்ன
ஆ இங்க இங்க கொட்டை இங்க மூஞ்சி வந்துடும் சார்.
நான் தேவையில்ல, நான் நான் வே வேற கல்ல எடுத்துக்கிறேன்.
இந்த வாரம்
வேணாங்க, உங்க கடையே தேவையில்ல. நான் வெளில
உள்ள வந்தா எடுத்துட்டு தான் போனோம்.
Okay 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 sir okay coach coach sir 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 coach coach sir sir coach coach
வேணாம் வேணாம், நீங்க பிரச்சனை பண்ண. ஏய் போ வெளில வேணாம் வேணாம்.
ஓ, என்ன எங்க கடையில வந்து நம்மளே வெளில போன்றாரு இவரு. யாரு இவரு? உள்ள வந்துட்டீங்களா?
sir சரி ஓகே இரு இரு கொஞ்சம் ஒரு நிமிஷம் சார்.
போட்டோ எடுத்துட்டு தான் போகணும் சார். உட்காரு.
ஓகே ஓகே சும்மா லைட்டா சரி உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நம்ம நம்ம எடுக்கலாம், நம்ம போட்டோ.
கொஞ்சம்
இதே மேக்கப் பண்ணிடுறேன், பவுடர் மண்டையில் கொடு.
ஆ ஓகே பரவாயில்ல சார். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார். உட்காருங்க. நிறைய எனக்கு வேலை இருக்கு சார்.
நல்லா இருக்கா
நீங்க என்னங்க பண்றீங்க?
சூப்பர்
சார்?
சார்.
நீங்க எதுக்கு போட்டோ அவங்கள அடிக்கிறீங்களா என்ன அடிக்கிறீங்களா?
உங்க தான் சார் எடுத்தேன்
சார் நான் பின்னாடி
ஏய் நீ என்னை வச்சு காமெடி பண்றீங்களா?
சார். மேல லைட்டிங் சார், அவங்க அவங்க
ஆ லைட்டிங்கெல்லாம்
சார் நான் பின்னாடி தானே சார் நிக்கிறேன்.
லைட்டிங் உங்களுக்கு என்ன சார்?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க மடியில வந்து உட்கார்ந்தேன்.
உங்க மண்டியில் என்ன உங்க என்னை வச்சு காமெடி பண்றீங்களா?
என்ன காமெடி பண்ண?
என்ன பண்றீங்க நீங்க?
என்ன பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா?
என்ன என்ன செஞ்சுறீங்கன்னா கவுண்ட்
என்ன ஜோக்கர் என்ன போட்டோ எடுக்கிறேன்னா
எனக்கு ஒண்ணு புரியல. நான் பின்னாடி தானே நின்னேன்.
ஆ அப்புறம் என்ன உங்க மடியில
இவர் மடியில உட்காந்து சார். பின்னாடி
ஸ்டுடியோ ஸ்டுடியோ பண்றீங்களா என்ன பண்றீங்க?
உட்காந்தாங்க?
நீ என்ன இதுமாதிரி கால் மேக்கப் இவன் என்ன பண்றான் பாரு.
என்ன பண்றீங்க? போட்டோ எடுக்கிறோம்.
ஏய்
போட்டோ. ஐயோ,
போட்டோ போட்டோ
கேமரா உடச்சவன்,
கேமரா
ஏன் ஏன் கேமரா எடுப்பீங்க?
கேமரா உடச்சவன் நான். நீ யார்கிட்ட வேணா சொல்லு.
ஆ
நீ கேமரா ஏய் கே யார்கிட்ட?
ஆட்ட சொல்லுவோம். உங்க ஒய்ஃப்ட்ட சொல்லுவோம். உங்க ஒய்ஃப்ட்ட
உங்க ஒய்ஃப்
எனக்கு கல்யாணமா ஆகல ஒண்ணு.
கல்யாணமே அது எப்படி ஆகும்?
அதனால தான் அதனால தான் கேட்குறீங்க.
இப்படியா படி லென்ஸ் உடைக்க வரீங்க நீங்க?
ஆ கேமரா கேமரா விடுங்க, கேமரா சார்.
கடைக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ விடுங்க.
சார் போ, நான் எடுக்கிறேன் சார். கரெக்டான சார்.
ஏங்க போட்டோ எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா?
எடுங்க எடுங்க சார், எடுங்க சார், எடுங்க சார், எடுங்க சார்.
எடுப்போம் எடுப்போம். உட்காருங்க உட்காருங்க.
நான் எடுப்பீங்களா இல்லையா? நல்லா பிரச்சனை பண்ணுவேன் நான்.
சரி சரி ப்ரோ, சரி ப்ரோ, நீ நீ போய் போட்டோ, நீ போய் போட்டோ, நீ போட்டோ,
இந்த டைம்ல பிரச்சனை பண்ணா நான் அது
சரி நான் எடுக்கிறேன். காட்டு.
நீ போட்டோ.
என்னடா நீ டச்சப் பண்ற?
நான் பண்றேன். நீ
இல்லை, நான் யாரும் பண்ண தேவையில்ல, நான் பண்ணிக்கிறேங்க.
ஐயோ ஐயோ, ரெண்டு பேருமே நாங்க போட்டோகிராஃபர் தான்.
ஆ நீங்க போட்டோ மாதிரியே தெரியலையே.
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ வா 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 வா.
ஏன் தெரியல? நான் இப்ப போட்டோ எடுத்து காட்டுறேன், அதுல தெரியும்.
நில்றா நில்றா, வாடா வாடா.
ஏய் என்ன வாழ போடுறேன்?
இன்னும் என்ன வாழ போடா நாங்க அப்ப போட்டோ ஸ்டூடியோக்காரர் வந்தல்ல.
ஏய்
ஆ
ஏய் சூரியகார பொம்மை மாதிரி இருக்கிறாரு அவரு.
ஏய்
சரி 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 சார் சார் உட்காரு உட்காரு.
ஏய் நீ வெளில போ.
ஏய் எனக்கு நிறைய வேலை இருக்கு, போட்டோ எடுக்கணுமா இல்ல?
உங்களுக்கு வேலை என்ன? எங்களை வச்சா வேலை பண்றீங்களா?
சரி சரி சரி,
ஆ ஆ இல்லை போட்டோ போட்டோ சார் சார் மூஞ்சி மூஞ்சி போய்ங்க மூஞ்சி. ஆ இல்லை
லைட்டா இறங்குங்க சார்.
மூஞ்சி காட்டாங்க போட்டோ
உட்காருங்க சார். சார் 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 சார்
ஏய் என்ன
உட்கா உட்காருங்க.
சார் உட்காருங்க சார்.
இவன் என்ன பண்றான்? என்ன என்ன உட்காருங்க?
சார் உட்காருங்க உட்காருங்க
இவனை வெளில போக சொல்லு.
ஏன் நான் கடை ஓனர்
உட்காருங்க
நீ வெளில போறது, நீ கடையை நீ வெளில போடா,
சார் உட்காருங்க சார்.
ஓனர் நான் தான்
சார் சார் இங்க உட்காருங்க சார். சார் நீங்க உட்காருங்க.
வெளில போ.
சரி.
சார். நல்லா போஸ்ட் கொடுங்க சார்.
ஆ
உங்க மூஞ்சி மூஞ்சி வந்து இப்படி வைங்க சார்.
ஆ
ஆ இது இது தலை தெரியுதா நல்லா? கை கை வந்து இப்படி வைங்க.
ஆ
இது இது ரெண்டு இப்படி வைங்க.
டேய் எனக்கு தெரியாது, பாஸ்போர்ட் வேணும். நான் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்க வந்தேன் நானு.
பாஸ் சைஸ் போட்டா எடுக்கணும்.
ஆமாடா,
ஏய் பாஸ் பாஸ் பாஸ்
பாசா நான் கூட ஃபெயில் ஆகுதுன்னு நினைச்சேன்.
பாஸ்போர்ட்டா?
ஓகே
ஃபெயிலா? என்னடா என்ன உக்காருங்க?
உட்காருங்க.
சார், நீங்க உட்கார்ந்தாதான் இங்க போட்டோ எடுக்க முடியும்.
எனக்கு வேணாம், உங்க கடையே தேவையில்ல, ஏன் வேணாம்மா.
நீங்க டான்ஸ் ஆடிட்டே இருக்கிறீங்க, அதெல்லாம் இல்ல, போட்டோ எடுங்க.
லைட் லைட்டிங் இருக்கு சார், லைட்டிங் லைட்டிங் இருக்கா பாக்குறேன், உட்காருங்க.
ஆ லைட்டிங் எல்லாம் என்ன என்ன வச்சும் பாக்குறீங்களா? லைட்டிங்
ஆமா, லைட்டிங் மேல இருக்குல்ல,
ஆமா,
ஏம்மா நீங்க யாரு, இவன் யாரு?
ரெண்டு பேரும் போட்டோகிராஃபர் தான்.
இந்த பாருங்க,
போட்டோகிராஃபர் மாதிரி தெரியலையா?
பார்ட்னர்ஷிப் போட்டு நாங்க ஸ்டுடியோ நடத்தினுக்கிறோம்.
கடையை வச்சு கடை நடத்தி நிக்கிறோம்.
ஆ, இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
பா
இப்ப இதெல்லாம் கேட்டு நான் ரேஷன் கார்டு ரெடி பண்ண போறீங்களா இல்ல என்ன பண்ண போறீங்க?
ஆ, இல்ல ஆதார் கார்டு வாங்கி தர போறீங்களா?
சரி
உக்காருவீங்களா?
உக்காந்தமா போட்டோ ஏத்தமா போனோமா இல்லாம?
வேணாம், நான் கிளம்புறேம்மா.
இல்ல இல்ல வா வந்துட்டேன் கஸ்டமர் நல்லா நிறைய வேலை இருக்குது.
அதெல்லாம் உட்காரு. சரி சாரி, இப்ப என்னடா சாரி சாரி கேளு.
மூடி உட்காருங்க, மூடி உட்காருங்க.
டேய் இவன் என்ன என்ன பேசுறான் மாமா?
சார் நிறைய பேர் கஸ்டமர் வருவாங்க சார்.
உனக்கு எவன்டா வராங்க கடைக்கு?
கஸ்டமர் வரமாட்டாங்க.
கடைக்கு யாரு வரா?
இந்த மாதிரி கஸ்டமர்லாம் வரவே கூடாது.
உன்ன மாதிரி ஸ்டுடியோ வச்சேன்னு எவன்டா போட்டோ எடுக்கிறான்? இங்க போட்டோ எடுக்க நீ என்னம்மா பண்ற?
எடுத்தியா போட்டோ? அவங்க
உட்கார்ந்தா தானே சார் எடுக்க முடியும்.
சார் நீங்க உட்காருங்க சார்.
உன்னை மாரி ஆள் இருந்தா எவனும் போட்டோ எடுக்க வர மாட்டான் கடைக்கு.
சரி ஓகே, உட்காருங்க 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 உட்காருங்க.
சரி எடுங்க.
நல்லா கீழே கீழே உட்காந்து.
ஐயோ,
என்னடா ஏய் என்னடா
சார் சார் சார்
அப்படியே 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 அசையாதீங்க, அசையாதீங்க, அசையாதீங்க.
ஏய் ஏய்
சார்
ஆ சண்டை.
நீனம்மா? நாங்க நான் சண்டையை அடிச்சுக்கிறோம்,
ஆ கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க.
சார் கிட்ட கிட்ட பார்த்தா
சண்டை அடிச்சுக்கிறோம் நாங்க.
ரொம்ப ஆ அப்படியே அப்படியே அப்படியே
மூஞ்சி நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால
ஏய் நாங்க என்ன சண்டை சண்டை ஒன்றை வாங்குறோம், நல்லா ஷூட்டிங் எடுக்கிறீங்க.
ஷூட்டிங் நாங்க எடுக்கிறோம் உங்களுக்கு.
சார்.
அப்புறம் என்ன?
நீ அவ்வளவு பெரிய ரஜினியா? நீ வந்து ஷூட்டிங்
ஆ
ஏய் என்னடா போடா வெளில போடா போடா போடா.
எடுக்கிறீங்க?
என்ன பண்ண
என்ன என்ன அடிக்க வர்றாரு? என்னடா என்ன அடிக்க வர்றாரு?
ஏய் போடா நான் வெளில போடா.
வெளியே போ.
சும்மா சும்மா ஒரு வீடியோ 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 நானா அதை அதை அது கேமரா அதை ஒரு Prank Video. உங்கள் ஃப்ரெண்டு தான் வந்து பண்ண சொன்னாங்க உங்களுக்கு வீடியோ. நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வர சொன்னாங்க.
சரி அப்படியே சரிங்க, ஒரு போட்டோ எடுங்க.
அப்படியா?
என்ன
மறுபடியும் என்ன காமெடி
இல்லை
பொம்பளை புள்ள,
பண்றீங்களா?
இல்லை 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 இல்லை
இப்போ பொம்பளை புள்ள அடிக்க வர்றாரு இவரு. ஏய்.
அண்ணா ஆயிடுச்சு ஆயிடுச்சு. யூடியூப்ல வீடியோ போடலாமா?
ஓகே.